ஏய், என்ன?
ஆ, கேபிள் கட் பண்ண மட்டும் பத்தாது, ஒழுங்கா காலைல எழுந்து அவளை படிக்க வைக்கணும்.
4 மணியா? போங்க, நான் திரும்பி தூங்குறேன்.
ஆழியா, ஆழியா, எழுந்துருமா. ஆழியாம்மா, இங்கே பார், எழுந்துரு. 4 மணிக்கு பிரம்ம முகூர்த்தம், சரியா? இந்த டைம்ல படிச்சா நல்லா மண்டையில ஏறும். நல்லா படிச்சு பெரிய ஆள் ஆகணும்ல. போம்மா.
போப்பா, படி படின்னு.
போம்மா, படிமா, போம்மா.
போப்பா.
ஆ, படிக்கிறதுக்கு அழுத்துக்குது.
ஓகே, இங்க பார். இப்போ இந்த ரெண்டு நம்பர்ல எது பெரிய நம்பரோ அங்கதான் கிரேட்டர் தென் சிம்பிள் வரணும், சரியா? நெக்ஸ்ட் எப்படி போடணும்?
கிரேட்டர் தென்னா என்ன? ஆ,
10 வாட்டி சொல்லி தரேன். யூடியூப்ல வர எல்லா பாட்டும் மனப்படமா பாட தெரியுதுல, ஏன் இது உனக்கு மனப்படம் பண்ண முடியாதா? இங்க பார், எது பெரிய நம்பரோ அங்கதான் அந்த சைன் வரணும், புரியுதா? புரியுதா இல்லையா?
புரியவே இல்லம்மா.
ஏய் ஏய், எதுக்கு இப்ப குழந்தை அடிக்கிற? இங்க பார், சொல்லித்தர தெரிலனா சொல்லித்தர தெரிலன்னு சொல்லிட்டு போயிடு. அதை விட்டு குழந்தை அடிச்சுக்கிட்டு.
இத நான் 100 வாட்டி சொல்லி கொடுத்துட்டேன், இன்னும் மனப்படம் ஆகல.
புரியுற மாதிரி சொல்லி கொடுக்கணும்.
அப்படியா?
ஆமா.
சரி, இப்போ எனக்கு வேலை இருக்கு, நான் மார்க்கெட் போறேன்.
ஆ
நான் வரத்துக்குள்ள இந்த புக்ல இருக்க எக்ஸசைஸ் ஃபுல்லா சொல்லி கொடுத்து வைக்கிறீங்க. நான் வந்து கேட்பேன், புரியுதா?
மா, நாங்கெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போகும்போதே பால்வாடிக்கு போய் கிளாஸ் எடுத்துட்டு வந்தவங்க.
வலிக்குதுமா.
எங்க கிட்டயா? போ, நான் பாத்துக்கிறேன்.
பாய்மா.
பார்க்க தானே போறேன்.
குடு.
நோட் உடஞ்சிட போகுது.
கணக்கு தெரியலையா? மா, கணக்கு ரொம்ப சிம்பிள்.
ம்
புரிஞ்சுதா?
பா, ஒரே ஒரு வாட்டி சொல்லி கொடுங்கப்பா.
ஒரே வாட்டியா சொல்றேன். இப்போ புரிஞ்சிருக்கணுமே.
இன்னும் ஒரே ஒரு வாட்டி சொல்லி கொடுங்கப்பா.
ஒரு வாட்டி புரிஞ்சுதா?
சூப்பர். ஆனா ஒரே ஒரு வாட்டி சொல்லி கொடுங்க.
ஆ, புரிஞ்சுதா?
ஒரே ஒரு வாட்டி சொல்லி கொடுங்கப்பா. ப்ளீஸ் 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 அப்பாப்பா, எஞ்சிக்குங்கப்பா.
இன்னொரு வாட்டியா புரிஞ்சுதா?
சுத்தமா புரியல.
புரியலையா?
ம்.
புரியல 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 புரியல.
ஆ ஆ வலிக்குது.
ஏண்டி காலில் இருந்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன், புரியல புரியலங்கிற. இப்போ உங்க அம்மா வந்து கேட்பாங்க, நான் என்ன பண்ணுவேன்? ஆ, படி, ஒழுங்கா படிக்கணும். அதை விட்டு விட்டு வாய் மட்டும்.
அது எப்படி, அது எப்படி? பாடா, குழந்தையெல்லாம் அடிக்க கூடாதுப்பா.
ஆ,
அம்மா.
அது ஒரு வாட்டி சொன்னா கேட்கணும். அதை விட்டு இந்த மாதிரி எகத்தாளம் பண்ணா அடிக்க தான் செய்வாங்க. அடிக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை. படி.
ஆ அம்மா.
Today's project work is done. Inform to team leader. என்ன யாரும் கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. நம்மள வேற இப்போ படிக்கலன்னு சொல்லிடுவாங்களே. சத்தமாக தான் படிப்போமே. Today's project work is done. Inform to team leader. என்ன இப்போவும் யாருமே வரல. சத்தமாவே படிப்போம். Today's project work is done. Inform to team leader. Today's project work is done. Inform to team leader.
ஏய், என்ன இப்ப நீ படிக்கிறத ஊருக்கே கேட்கணுமா? எதுக்கு லவ் லவ்னு கத்திட்டு இருக்க? ஏன் உனக்குலாம் பொறுமையா படிக்கவே தெரியாதா?
ஏய், இப்போ எதுக்கு நீ கத்திட்டு இருக்க?
படிக்கிறாளாம். ஏய், இப்படி கத்தி படிச்சா எனக்கு டிஸ்டர்ப் ஆகுதுல்ல.
குழந்தை எக்ஸாம் படிக்கணும்னா அவ கத்தி தான் படிப்பா. மேடம் டிஸ்டர்ப் ஆகிற அளவுக்கு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
உப்புமா பண்றேன்.
உப்மாவா?
ஐயோ.
உலக போருக்கு முன்னாடியே உலகத்திலிருந்து அழித்த உப்மாவை கொடுத்து எங்களை அழிக்க பார்க்கிறாயா ஜெயஸ்ரீ? அப்படி பேசாதே. என் குழந்தை பரீட்சைக்காக படித்தாலும் சரி, என் குழந்தை நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ செல் செல் செல்.
Sell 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 sell.
ஏய், ஏன்பா என்னப்பா தமிழ் இவ்ளோ சூப்பரா பேசுற?
சிறப்பு தமிழ்.
சூப்பர். அப்ப தமிழ் எக்ஸாம்க்கு நீயே தமிழ் சொல்லி கொடுத்துரு.
தமிழ் சொல்லி கொடுக்கணுமா?
ஆ
ஏ, அவ இவ்வளவு சத்தம் போட்டு படிச்சது எக்ஸாமுக்கு இல்ல, என் ஆபீஸ் பேப்பரை அதை எடுத்துன்னு போக வந்தேன்.
ஆ
<laughs> சொல்லி கொடுக்கணுமாம்ல. Today's project work done.
அப்பா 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 அப்பா. Today's project work is done. Inform to team leader.
Today's project work is done, inform to team leader.
உன் புக்கு எதுனே உனக்கு தெரியல.
<laughs>
அடச்சே, இந்தா இத படி. ஆபீஸ் ஃபைல் படிக்கிறாளாமா.
அப்பாக்கே வேலை தெரியல. We cannot live without air. Huh? ஐ கரண்டி கடிச்சிச்சு. We cannot live without